அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சீமா. நான் நான்காம் வகுப்பு படிக்கின்றேன். தேசபக்தி பாடல். வாழ்க பாரதம், வந்தே மாதரம். வாழ்க பாரதம், வந்தே மாதரம். வாழ்க பாரதம், வந்தே மாதரம். வந்தே மாதரம், வாழ்க பாரதம். உதிரம் பல சிந்தி, உயிர்கள் பல தந்து, அகிம்சை வழியிலே அடைந்த சுதந்திரம். பாடுகள் பல பட்டு, போர்கள் பல இட்டு, இந்த மண்ணிலே பிறந்த சுதந்திரம். நீ சுவாசிக்கவே, நேசிக்கவே உனக்கொரு நாடு. நீ வாசிக்கவே, யோசிக்கவே விடுதலை கொண்டாடு. தேசம் மீது நேசம் கொண்டு எழுந்து வா. மொழி கடந்து இனம் கடந்து ஓடி வா. தேசம் மீது நேசம் கொண்டு எழுந்து வா. மொழி கடந்து இனம் கடந்து ஓடி வா. வாழ்க பாரதம், வந்தே மாதரம். வாழ்க பாரதம், வந்தே மாதரம். வாழ்க பாரதம், வந்தே மாதரம். வந்தே மாதரம், வாழ்க பாரதம். நிறங்கள் பல இருந்தும் உணர்வில் இந்தியராய் நாம் வாழ்வோம் ஒற்றுமையாய். வேற்றுமை இல்லாமல் நம் வாழும் இந்த பூமி இயற்கை தந்ததடா. வளங்களை எல்லாம் காப்போம், இழந்ததை எல்லாம் மீட்போம். வீர உலகத்தில் பிறந்தது எங்கள் சுதந்திரம். உயிர் தியாகத்தாலே பிறந்தது எங்கள் சுதந்திரம். நம் தாய் திருநாடு போற்றி கொண்டாடு. நம் தாய் திருநாடு போற்றி கொண்டாடு. வாழ்க பாரதம், வந்தே மாதரம். வாழ்க பாரதம், வந்தே மாதரம். வாழ்க பாரதம், வந்தே மாதரம். வந்தே மாதரம், வாழ்க பாரதம். உதிரம் பல சிந்தி, உயிர்கள் பல தந்து, அகிம்சை வழியிலே அடைந்த சுதந்திரம். பாடுகள் பல பட்டு, போர்கள் பல இட்டு, இந்த மண்ணிலே பிறந்த சுதந்திரம். நீ சுவாசிக்கவே, நேசிக்கவே உனக்கொரு நாடு. நீ வாசிக்கவே, யோசிக்கவே விடுதலை கொண்டாடு. வாழ்க பாரதம், வந்தே மாதரம். வாழ்க பாரதம், வந்தே மாதரம். வாழ்க பாரதம், வந்தே மாதரம். வந்தே மாதரம், வாழ்க பாரதம். நன்றி.
பாருங்கள், பாருங்கள், மூவண்ணக் கொடியே.
அழைக்கிறதே. பாருங்கள், பாடுங்கள், சுதந்திர நாளே மகிழ்வுடனே. சுதந்திர தேசத்தின் இன்பங்கள் எங்கும் ஒலிக்கணும் ஒளிமயமாய். நேரு மாமா காந்திஜியும் உண்மை நல்வழி முன்னோர்கள் அகிம்சா முறையை போராடி சுதந்திர தேசத்தை தந்தார்கள். பாரத சித்திர பாட்டிகளே, கைகள் கூப்பி வாழ்த்திடுவோம். ஒற்றுமையாக கைகள் கோர்த்தி பாரத தேசத்தை வணங்கிடுவோம். வண்ணங்கள் காட்டுது நமது கொடி, வானத்தை முட்டுது நமது கொடி, எண்ணங்கள் மூட்டுது நமது கொடி, என்னென்ன காட்டுது நமது கொடி. திறத்தை காட்டுது சிகப்பு நிறம், தியாகத்தை காட்டுது சிகப்பு நிறம், வீரத்தை காட்டுது சிகப்பு நிறம், வெற்றியை காட்டுது சிகப்பு நிறம், ஒளிவினை காட்டுது வெள்ளை நிறம், உண்மையை காட்டுது வெள்ளை நிறம், தெளிவினை காட்டுது வெள்ளை நிறம், சிறப்பையும் காட்டுது வெள்ளை நிறம், வறுமையை ஓட்டுது பச்சை நிறம், வறுமையை ஓட்டுது பச்சை நிறம், முழுமையை காட்டுது பச்சை நிறம், குறைவெல்லாம் ஓட்டுது பச்சை நிறம். அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் நிக்கில் மேத்யூ. நான் தேசபக்தி பாடல்கள் பாடப்போகிறேன். என் வீடு தாய் தமிழ்நாடு என்றே சொல்லடா, எண்ணாமல் இந்தியன் என்றே என்றும் நில்லடா. தமிழா தமிழா நாளை நம் நாளை, தமிழா தமிழா நாடும் நம் நாடே. நிறமாறலாம் குணம் ஒன்றுதான், இடமாறலாம் நிலம் ஒன்றுதான், மொழி மாறலாம் பொருள் ஒன்றுதான், களி மாறலாம் கொடி ஒன்றுதான், திசை மாறலாம் நிலம் ஒன்றுதான், இசை மாறலாம் மொழி ஒன்றுதான், நம் இந்தியா அது ஒன்றுதான். வா தமிழா தமிழா நாளை நம் நாளை, தமிழா தமிழா நாடும் நம் நாடே. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் மோ சபரீஷ். நான் தேசபக்தி பாடல் பாடப் போகிறேன். இந்தியன் என்று சொல்வோம், அந்த சொல்லில் பெருமிதம் கொள்வோம். தீங்கற்ற தேசம் படைக்க நம் கைகளை இணைத்துக் கொள்வோம். தீங்கற்ற தேசம் படைக்க நம் கைகளை இணைத்துக் கொள்வோம். எங்கள் பாரதம், இது எங்கள் பாரதம். எங்கள் பாரதம், இது எங்கள் பாரதம். நம் மொழிகள் வேறாயினும் நம் ஒரு தாய் மக்களே. நம் நிறங்கள் வேறாயினும் நம்மில் வேற்றுமை இல்லையே. நம் மொழிகள் வேறாயினும் நம் ஒரு தாய் மக்களே. நம் நிறங்கள் வேறாயினும் நம்மில் வேற்றுமை இல்லையே. எங்கள் பாரதம், இது எங்கள் பாரதம். எங்கள் பாரதம், இது எங்கள் பாரதம். யுத்தங்கள் மாற்றணும், சமாதானம் பிறக்கணும். யுத்தங்கள் மாற்றணும், சமாதானம் பிறக்கணும். ஜாதி வேற்றுமை இல்லாமல் நாம் ஒன்றாய் வாழணும். ஜாதி வேற்றுமை இல்லாமல் நாம் ஒன்றாய் வாழணும். நீதியை நாட்டணும், நம் தேசத்தை உயர்த்தணும். நீதியை நாட்டணும், நம் தேசத்தை உயர்த்தணும். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சு சுபஸ்ரீ. நான் மூன்றாம் வகுப்பு ஆ பிரிவு படிக்கின்றேன். இங்கே பாரு பாரதி, இனிய தமிழ் பாரதி, முறுக்கு மீசை பாரதி, காந்தி வழி பாரதி, சாந்த மொழி பாரதி. பாரதி பாட்டு பாடுவோமே, பாரதம் பெற்று வாழ்வோமே. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சரண்யா. நான் ஐந்தாம் வகுப்பு ஆ பிரிவில் படிக்கிறேன். பாரதியார் பாடல். அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே, துச்சமாக எண்ணி நன்மை தூறு சென்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே, பிச்சை வாங்கி உண்ணும் வாழ்க்கை பெற்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை, இச்சை கொண்ட பொருளெல்லாம் இழந்து விட்ட போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே. நன்றி.